ஹாய் ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP motto channel. இந்த வீடியோவில் நத்திங் is permanent. இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஆமாங்க, நீங்கள் நினச்சின்னுக்கிறீங்க இல்லையா, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு, நான் ஒரு வீடு வாங்கிட்டேன், எனக்கு 1 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, எனக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குது, எனக்கு இவ்வளோ மரியாதை இருக்குது, நான் எங்கே போனாலும் எந்த வேலையும் ஈஸியாக நான் செஞ்சு முடிச்சிருவேன், ஏன்னா என் அவ்வளோ பவர்னு சொல்கிறீங்களே. நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இல்லைன்னா ஒரு சிஎம்மாக இருக்கிறீங்க, பிஎம்மாக இருக்கிறீங்கன்னா, இந்த உலகம் நீங்கள் ஒரு கலெக்டராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இல்லைன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் ரன் ஆகாதா? நீங்கள் போனால் அடுத்து வேறு ஒரு கலெக்டர் வருவார். அதே மாதிரி தாங்க எல்லாத்துக்கும். டைரக்டராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டைரக்டராக இல்லைன்னா அது இயங்கவே இயங்காதா? ஒரு தொழிலாளி நல்லா செய்கிறாருன்னு வச்சுக்கலாம், அந்த தொழிலாளி இல்லைன்னா அந்த கம்பெனி இயங்காதா? அதே மாதிரி தாங்க இப்போ சொத்து உங்களுதுன்றீங்கல்ல, சொத்து நீங்கள் மறைஞ்சிட்டிங்கன்னா அந்த சொத்து யாருது? அதாங்க நத்திங் is permanent. சரி, நீங்கள் ரொம்ப அழகு அழகுன்னு சொல்கிறீங்கல்ல, வயசாயிட்டா, ஆக்சிடெண்ட் ஆகிட்டா, நோய் வந்துட்டா, சரி திடகாத்திரம்னு சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு அதே மாதிரி அந்த உடம்பு போயிடுச்சுன்னா, இளமை போயிடுச்சுன்னா, அழகுன்னு சொல்கிறீங்கல்ல, எத்தனை உலக அழகிங்க இன்னும் அழகாகவே இருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லா பேசியிருந்துங்க, நல்லா நான் இப்போ எது நான் எப்போனாலும் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், அழகாக இருக்கிறேன், எவ்வளோ நாளாக பேசுவீங்க சொல்லி பார்க்கலாம். அதுக்கும் ஒரு வேலிடிட்டி உண்டு, அழகுக்கும் வேலிடிட்டி உண்டு, சொத்துக்கும் வேலிடிட்டி உண்டு, உங்களுடைய வேலைக்கும் வேலிடிட்டி உண்டு, உங்களுடைய திறமைக்கும் வேலிடிட்டி உண்டு. Nothing is permanent. எது ஒன்றும் இந்த உலகத்தில் நிலையானது என்று எதுவும் இல்லை. மாற்றங்கள் மட்டுமே நிலையானது. ஏனென்றால் மாற்றங்கள் மட்டும்தான் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் எது வந்து நிலையானதுன்னு பார்த்தீங்கன்னா மாற்றங்கள், அதுதான் மாறினே இருக்கும். நீங்கள் பார்த்துனே இருங்க பார்க்கலாம். நானெல்லாம் முன்னாடி இருக்கும்போதெல்லாம் இப்படி இருந்துச்சுங்க, இப்போ இப்படி இருக்குது. அப்போ இன்னும் ஒரு 10 20 வருடம் கழித்தா அது வேறு மாதிரி இருக்கும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய போஸ்டிங் வேற ஒருத்தருக்கு போகலாம், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இன்னொருத்தர் வரலாம், இளமை போய் முதுமை வரலாம், நல்ல உடம்பு இருக்கிறது நோயாக வரலாம். அதனால் இதுக்கு மேலெல்லாம் பற்று வைக்காமல் இயற்கையின் வழியில் நடந்து கொண்டு போய்கொண்டே இருக்கணும். எல்லாம் கடந்து போகின்ற மனநிலைக்கு வாங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. எதுவுமே நிரந்தரம் இல்லை. காலத்திற்கு ஏற்றாற் போல் நம்ம என்ன பண்ணோம், சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஓகேங்களா? Thank you.